பண்ணி நாங்கள் இப்போ வந்து கடை வச்சு இப்போ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபார்மர்ஸு வாங்குறத விட அதர் ஃபார்மர்ஸ் வாங்குறது வந்து நல்லா வந்து விவசாயிகளுக்கு ஒரு பலனாக பலனாக போகுது.
சாதனைகளை சாதித்து காட்டிய துல்லிய பண்ணைய திட்டம் எதிர்காலத்தில் மேலும் விரிவாகவும் வேகமாகவும் மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
இந்த திட்டம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் மாநில அரசு மறுபடியும் திருப்பி ஒரு அஞ்சு கோடி நிதியை கொடுத்து எல்லா மாவட்டத்திலும் இருபது ஹெக்டேர் வந்து இந்த விவசாயிகளுக்கு மாதிரியாக போட்டு பண்ணுவோம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. சென்ற ஆண்டு நடந்தது அது. அதுக்கடுத்து இந்த வருடம் எட்டு ஒன்பதுல பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ஹெக்டேரில் நூறு கோடி மத்திய அரசினுடைய நிதியுதவியை கொடுத்து இதை வந்து ஒரு செயல் திட்டமாக மாநிலம் முழுவதும் செய்கிறதுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ மாநிலத்துடைய திட்டக்குழுவும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டக்குழுவும் இந்த திட்டத்தை வந்து அகில இந்திய அளவில் நாம் எடுத்து விரிவுபடுத்தி ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு வேளாண்மையும் அது வந்து சந்தையினுடைய அடிப்படையில் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நாம் உருவாக்கணும். விவசாயிகளினுடைய சந்தை நேரடியாக விற்கக்கூடிய வாய்ப்புகளை பெருநகரங்களில் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற லெவலில் சிந்திச்சிட்டு இருக்காங்க. பல்கலைக்கழகம் வந்து இவங்களுக்கு எல்லா வகையிலையும் விவசாயிகள், வியாபாரிகள், சில்லறை விற்பனையாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் இவங்க எல்லாத்தையும் ஒரு பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து வங்கி, இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாத்தையும் கொண்டு வந்து இவங்களை இவங்களுக்குள்ள வந்து ஒருங்கிணைந்த ஒரு ஒரு நடைமுறை திட்டத்தை செயல்படுத்தினா விவசாயி வந்து சந்தையில் வெற்றியடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த துல்லிய பண்ணை திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.
தொகுத்து பார்க்கும்போது துல்லிய பண்ணைய திட்டம் என்பது கீழ்கண்ட உயர் தொழில் நுட்பங்களையும் அணுகுமுறைகளையும் உள்ளடக்கியது. ஒன்று, உளிக்கலப்பையால் ஆழ உழுது நிலத்தை தயார்படுத்துவது. இரண்டு, சமுதாய நாற்றங்கால்களில் குழித்தட்டு முறையில் தரமான நாற்றுக்களை உருவாக்குவது. மூன்று, சொட்டு நீர் அமைப்பின் மூலமாக திரவ உரங்களை தேவை அறிந்து அளிப்பது. நான்கு, தொலையுணர்வு முறையில் மண், நீர் மற்றும் பயிர் மேலாண்மை. ஐந்து, இயற்கையோடு இணைந்த ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள். ஆறு, சந்தைக்கேற்ற விவசாய உற்பத்தி. ஏழு, நுகர்வோருக்கேற்ற நஞ்சில்லாத தரமான விளைபொருள் உற்பத்தி. எட்டு, விவசாயிகளை குழுவாக செயல்படச் செய்து அவர்களது சமூக வலிமையை உயர்த்துவது. இந்த எட்டு அம்சங்களையும் முறையாக பின்பற்றியதால் இன்று ஏராளமான விவசாயிகள் இதுவரை எட்ட முடியாத வெற்றிகளை எட்டியிருக்கிறார்கள். இந்த அற்புதமான துல்லிய பண்ணைய திட்டம் தமிழகமெங்கும் விரிந்து பரவ வேண்டும் என்பதே வேளாண்மையை நேசிக்கும் அனைவரின் விருப்பம்.